என்னை பாஸ்போர்ட் எடுக்க சொன்னார். பாஸ்போர்ட்டே எடுத்தேன். என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சார். ஃபஸ்ட்டு ஆறு மாதம், அப்புறம் ரெண்டு Visiting visa madam.
ஆறு மாதம் என்ன விசாவில் போனீங்க? என்ன நடந்தது அங்கே?
அங்கே போனால் ஒரு ரூமில் அடைச்சி வச்சு ரூமில் தான் வேலை. நம்ம டே மாதம் தலை கூத்திக்கிட்டோம்னா வேறு ரூமில் விட்டுருவாங்க.
நீங்கள் தனியாக இருப்பீங்களா ரூமில்?
ஆ அந்த ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைன்னா மூணு ஆள் துபாயிலலாம்.
சிங்கப்பூர் போனீங்களா துபாய் போனீங்களா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் துபாய்க்கு தான் மேடம் போனேன்.
ம். மூணு கேர்ள்ஸ் இருப்பீங்களா ரூமில்?
ஆ மூணு கேர்ள்ஸ் இருக்கும் ஒரு ரூமில்.
ஒரு ரூம்லையா? அப்புறம்
அங்கே தனித்தனியாக ரூம் இருக்கும். ஒரு ரூமில் இருப்போம். யாரை கேட்குறாங்களோ அவங்க
நீங்கள் போவீங்களா?
ம் யாரை கேட்பாங்களோ நிற்க வச்சு மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்லி காமிப்பாங்க. அது காமிக்கும் போது இவங்க வேணும் அவங்க வேணும்னு சொன்னால் அவங்க போவாங்க மேடம்.
அப்புறம்
அப்புறம் போயிட்டு ஆறு மாதம் இருந்துட்டு நான் வந்தேங்க மேடம்.
ம்
வந்த பேருக்கு செகண்ட் பர்த்டே பண்ணேன்.
ம்
எல்லாமே என் காசு தான்.
ம்
இதெல்லாம் பண்ண பேருக்கு இப்போ தான் நீ வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க காசு சம்பாதிக்கிறதுக்கு, நீ இதுவே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பண்ணினா செட்டில் ஆயிடலாம், ஒரு இடத்த கிட்ட வாங்கி செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி இது அந்த இதில் தான் என்னை சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சார். சிங்கப்பூருக்கு போய் இந்த வெள்ளிக்கிழமை போகிறேன், அந்த வெள்ளிக்கிழமை வர ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். செக்ஸ் டார்ச்சர் ரொம்ப பண்ணுவார்.
சிங்கப்பூரில் போய் மாட்டினேன்னு சொன்னீங்களே, எப்படி?
ஹோட்டலில் ரூம் போட்டு சொல்லுவாங்க. அப்போ லாஸ்ட்டு ஒரு கிளைண்ட்டை அட்டன் பண்ணும்போது உள்ள சிஐடி
அப்புறம் எப்படி உங்களை விட்டாங்க?
ஓனா வந்தேன்னு சொல்லி நீ போ, உனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்கிற, உன் குழந்தைக்கோசரம் விடுற, என்னை இப்படி லாக் பண்ணாங்க, இப்படி லாக் பண்ணாங்க.
நம்ம ஒருத்தரை பார்த்து அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இவ எதுக்கு போனா, இவளுக்கு எதுக்கு இந்த வேலை, தப்பான பொண்ணுன்னெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவளை பாருங்களேன், சின்ன வயசில், அந்த வயசில் வர வயசு கோளாறு, லவ் பண்ணிட்டா, அங்கே ப்ரெக்னென்ட் ஆயிட்டா, அது அது வந்து அந்த அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் யாரோ அவளை மைண்ட் மென்டலி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த தொழிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த தொழிலுக்குள்ளே போயிட்டா. அவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆதரவு கிடச்சிருக்கு. ஆனால் அந்த மனுஷனும் இந்த பொண்ணை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறா.
அப்புறம் திருப்பி துபாய்க்கு என்ன போக சொன்னாருங்க மேடம், விசா போட்டு.
மறுபடியும் போனீங்க துபாய்க்கு?
ஆமாம்.
அறிவே இல்லையா?
இவர் இவர் சொ
ஏன் சும்மா இவர் இவரே சொல்லிட்டு இருக்க நீ? என்ன நீ பச்சை குழந்தையா?
இல்லைங்க மேடம்.